இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அமெரிக்காவில் உள்நாட்டு போர் நடந்து கொண்டிருந்த காலம் அது. அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் ஒருமுறை அரசியல்வாதி ஒருவரை பிரியப்படுத்துவதற்காக ஒரு பகுதியில் முகாமிட்டிருந்த பெரும் பகுதியான இராணுவத்தினரை அந்த இடத்தை விட்டு வேறு ஒரு இடத்திற்கு செல்லும்படி உத்தரவிட்டார். யுத்த செயலாளரான எட்வின் ஸ்டாண்டன் அந்த உத்தரவை செயல்படுத்த மறுத்துவிட்டார். அதோடு இப்படி உத்தரவை பிறப்பித்த ஆபிரகாம் லிங்கன் ஒரு முட்டாள் என்றும் விமர்சித்தார். இது ஆபிரகாம் லிங்கனுக்கு தெரிவிக்கப்பட்டது. அதை கேட்ட லிங்கன், ஸ்டாண்டன் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும், ஏனெனில் அவர் எப்பொழுதுமே காரியங்களை நிதானித்து அறிகிற புத்தி கூர்மையுள்ளவர் என்று பாராட்டினார். அவரை நேரில் சந்திக்க வருமாறும் அழைத்தார். இருவரும் சந்தித்து பேசினார்கள். லிங்கனின் உத்தரவை செயல்படுத்த மறுத்த தன் நியாயமான காரியங்களையும் நிறைவேற்றியிருந்தால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் விளக்கிச் சொன்னார் ஸ்டாண்டன். ஆபிரகாம் லிங்கன் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டார். உங்கள் விமர்சனம் என்னை சரி செய்து கொள்ள உதவியது என்று புன்னகையோடு சொன்னார். ஆபிரகாம் லிங்கனின் மனப்பக்குவத்தை சிந்தித்து பாருங்கள். ஜனாதிபதியான எனது உத்தரவை நிறைவேற்றவில்லையே, என்னை மோசமான வார்த்தையால் விமர்சிப்பதா என்ற ஆணவமோ கோபமோ இன்றி எவ்வளவு சாந்த குணத்தோடும் மிகுந்த தாழ்மையோடும் அந்த சம்பவத்தை கையாண்டிருக்கிறார். இவை அவருடைய வாழ்வின் முதிர்ச்சியை காட்டுகின்றன. ஆம், என கருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது வாயிலாகவே தமது குணாதிசயத்தை சொல்லும் போது, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆபிரகாம் லிங்கன் ஆண்டவருடைய வார்த்தையாகிய வேதாகமத்தை கருத்தோடு படித்து உணர்ந்தார். அந்த வார்த்தைகளை அன்றாட வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தவும் செய்தார். ஆகவே அவர் உண்மையிலேயே இயேசு கிறிஸ்துவிடம் இருந்து அவருடைய சுபாவங்களை கற்றுக்கொண்டிருக்கிறார். அவற்றை தன் செயல்களில் பிரதிபலித்தார். கற்பதை விட நடைமுறைப்படுத்துவதே மேன்மையானது. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு விரோதமான விமர்சனங்களை நாம் சந்திக்கும் போது நமது பிரதி செயல் எப்படி இருக்கிறது? இயேசுவின் சுபாவத்தை பிரதிபலிக்கிறோமா அல்லது நம்முடைய சுய சுபாவத்தை பிரதிபலிக்கிறோமா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதை ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று தீத்து 1:16 வாசிக்கிறோம்.
சாந்தமாய் இருப்பவர்களை பார்த்து உலகம் கோழை என்று சொல்லலாம். ஆனால் உண்மையில் சாந்தம் என்பது ஒருவருடைய மன பலத்தையும் உறுதியையும் காண்பிக்கிறது. எனவே எல்லா இடங்களிலும் இயேசுவின் சாந்த குணத்தை வெளிப்படுத்துவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்களும் கூட அப்பா உம்மை போல் ஆண்டவரே உம்மை பின்பற்றி ஆண்டவரே எல்லா இடங்களிலும் ஆண்டவரே ஸ்தோத்திர சாந்த குணத்தை வெளிப்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோமே தகப்பனே. அப்பா மோசே ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே சாந்த குணத்தோடு காணப்பட்டது போல ஆண்டவரே உம்மை போல நாங்களும் கர்த்தாவே எங்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட ஆயுதங்கள் ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு எதிராய் வந்தாலும் ஆண்டவரே நாங்கள் அப்பா பொறுமையோடு சகித்து சாந்த குணத்தை வெளிப்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.